ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்வில் மங்களம் மற்றும் வளம் தரும் vasantha Panchami, அதாவது ஸ்ரீ Panchami என்று அழைக்கக்கூடிய saraswathi jayanthi பற்றின ஒரு பதிவு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரஸ்வதி உருவான வரலாறு, எளிமையாக வீட்டில் வழிபடக்கூடிய முறை, படிக்கும் குழந்தைகள் வைத்து வழிபட வேண்டிய பொருள்கள், நெய்வேத்தியம், வழிபாட்டுக்கு உகந்த நேரம் அப்படிங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த vasantha Panchami எப்போ வருதுங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக தை மாதம், அதாவது வசந்த காலத்தில் துவங்கக்கூடிய காலத்தில் இது வரும். தை valarpirai Panchami திதியை தான் வசந்த பஞ்சமின்னு கொண்டாடுவாங்க. அது எப்போ துவங்குது, திதி துவங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 2ஆம் தேதி காலை 3:22க்கு துவங்கி பிப்ரவரி 3ஆம் தேதி காலை 5:31 வரைக்கும் Panchami tithi இருக்கு. முழுமையா இருக்கக்கூடிய நாள் பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 2ஆம் தேதி. அந்த நாள்ல தான் நாம வசந்த பஞ்சமியை கொண்டாடுவோம். புராணத்தின்படி சரஸ்வதி அவதரித்த கதையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு முறை பிரம்மா என்ன பண்றாரு, தன்னோட தான் உருவாக்கின பிரபஞ்சத்தை சுத்தி பார்க்கணும்னு நினைச்சு போறாரு. அப்படி போகும்போது உலகத்துல எங்கோ ஒரு அமைதி இருக்கிற மாதிரி தோணுது. எல்லாமே ஒரு அவரோட படைப்புகள் எல்லாமே ஒரு அமைதியா இருக்கிற மாதிரியும், அவருக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி, தன்னோட படைப்புல குறை இருக்கிற மாதிரி அவருக்கு தோணுது. அதனால தன்னோட பயணத்தை பாதியில நிப்பாட்டிட்டு ஒரு இடத்துல நின்றுட்டு தன்னோட கமண்டலத்துல இருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து தெளிக்கிறாரு. அப்படி பிரம்மா தெளிக்கும் போது ஒரு பெரிய ஒளிக்கற்றை உருவாகுது. அந்த ஒளிக்கற்றையில இருந்து பாத்தீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவி அவதரிக்கிறாங்க. அவங்க கையில பாத்தீங்க அப்படின்னா புத்தகம், வீணை, வெள்ளை தாமரை, முகத்துல பிரகாசமான வித்தியாசமான ஒரு பிரகாசம் இருக்கு. அவங்களுக்கு பேரு சரஸ்வதின்னு சொல்லி பேர் கொடுக்கிறாரு. அன்று அவதரித்த நாள் தான் வசந்த பஞ்சமியா கொண்டாடப்படுது. பிரம்மா என்ன பண்றாரு, சரஸ்வதி தேவிடம் சொல்றாங்க, ஓ தேவி, இந்த உலகம் முழு உலகமுமே மக்களுமே ஊமையாக, அதாவது அமைதியாக இருக்கிறாங்க. அவங்க சுற்றி திரியிறது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள எந்த விதமான பரஸ்பர தொடர்புமே இல்லாத மாதிரி இருக்கு. அவர்களால ஒருவரோட ஒருவர் பேச முடியாமையும் இருக்கிறதுனால உலகத்துல ஒரு அமைதி இருக்கு அப்படின்னு சொன்னோடனே பிரம்மாஜி இதை சொன்ன போது அன்னை சரஸ்வதி பிரம்மாவிடம் கேட்டார், ஆண்டவரே எனக்கு என்ன உத்தரவு அப்படின்னு சொல்லி சரஸ்வதி தேவி பிரம்மதேவன்ட்ட கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் வீணையின் உதவியுடன் முழு உலகத்துக்கும் ஒளி வழங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதன் மூலம் மக்கள் ஒருவருக்கொருவர் பேசவும் ஒருவருடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்ளவும் முடியும். அதற்கு தான் சரஸ்வதி தேவி தன்னோட முழு படைப்புக்கும் ஒளியை வழங்க ஆரம்பிச்சாங்க. அதன்படிதான் சரஸ்வதி தேவி இன்றும் மக்களுக்கு பேசும் வல்லமையும் அவங்களுக்கு படிக்கிற ஆற்றலையும் உலக அறிவையும் வழங்கிக்கிட்டு வர்றாங்க. அப்படி அவதரித்த சரஸ்வதி தேவியான அந்த அவதாரம் பண்ண நாள்ல சரஸ்வதி தேவியை எப்படி எளிமையா நாம வழிபடுறதுங்கிறத பத்தி பார்த்துடலாம். இப்ப சரஸ்வதி தேவிக்கு அன்றைய தினம் நாம காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டை சுத்தப்படுத்துறது முதல் நாள் சுத்தப்படுத்திடுங்க. படிக்கிற குழந்தைங்க இருக்கிற வீட்டுல கண்டிப்பா இந்த வழிபாடு பண்றதுனால குழந்தைங்களோட படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதனால இதை செஞ்சு பாருங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். சரஸ்வதி தேவியோட படம் இருந்தது அப்படின்னா, சரஸ்வதி தேவியோட படமோ அல்லது விக்கிரகமோ இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் நல்லா தொடச்சிட்டு அதை நீங்கள் ஒரு பலகை மேலே வச்சு அதுக்கு மேலே கோலம் போட்டு அதன் மேலே நீங்கள் புத்தகங்களை அடுக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விக்கிரகமோ அல்லது படமோ இருந்தால் அந்த படத்தை வச்சு நீங்கள் மஞ்சள் நிற பூக்கள்ல அதை அலங்காரம் பண்ணுங்க. சரஸ்வதி தேவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிறம் மிகவும் பிடித்த நிறம், மஞ்சள் நிறம் பிடிக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை நிறம். வட மாநிலங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் மஞ்சள் நிற உடையை குழந்தைங்களுக்கும் சரி வீட்டில் உள்ளவங்களும் சரி உடுத்துவாங்க. அதாவது மங்களமும் தரும் வளமும் தரும். சரஸ்வதிக்கு பிடித்த நிறம்னா மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை நிற உடை தான் நம்ம சரஸ்வதி தேவி படத்துல போட்டிருப்பாங்க. ஆனா மஞ்சள் நிறம் மிக உகந்தது. அன்றைய தினம் வெள்ளையும் மஞ்சள் நிறம் வீட்டில் நீங்க உடுத்த முடிஞ்சது அப்படின்னா ஏற்கனவே இருந்த ஆடைகள்னாலும் மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து இந்த வழிபாடை பண்ணீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இப்போ படத்துக்கு மஞ்சள் சந்தனம் வச்சுக்கோங்க. அந்த விக்கிரகத்துக்கோ படத்துக்கோ வச்சுட்டு புத்தகத்துக்குமே நீங்க மஞ்சள் சந்தனம் வச்சு அன்றைய தினம் வழிபாடு பண்ணுங்க. அப்புறம் மஞ்சள் நிற பூக்கள்ல படத்தை அலங்காரம் பண்ணிட்டு நீங்க நெய்வேத்தியமா மஞ்சள் நிறத்துல உள்ள உணவுகள், அதே டயத்துல வெள்ளை நிறத்துல உணவுகள்னு பார்த்தீங்கன்னாலும் செய்யலாம். அதாவது சர்க்கரை பொங்கல் வைக்கலாம் மஞ்சள் நிறத்துல. அதே டயத்துல லெமன் சாதம், அதாவது எலுமிச்சை சாதம் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பால் பாயாசம், வெள்ளை நிறத்துல பால் பாயாசம் பண்ணி படைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அன்றைய தினம் படிக்க வேண்டிய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வைக்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா பேனாவும் மையும் மை பாட்டில் கண்டிப்பாக அந்த ரெண்டுமே வச்சு வழிபாடு பண்ணணும். புத்தகம் வச்சு வழிபாடு பண்ணலாம். ஏற்கனவே படத்துக்கு கீழேயும் நம்ம படிக்கக்கூடிய புத்தகத்தை நம்ம விக்கிரகத்துக்கு மேலேயோ விக்கிரகத்துக்கு கீழேயோ அல்லது படத்துக்கு கீழேயோ நம்ம புத்தகம் வச்சிருக்கோம். அதோட சேர்த்து வச்சு வழிபட வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா பேனாவும் மையும் மை பாட்டில் கண்டிப்பாக வச்சு வழிபாடு பண்ணணும். இப்போ பூஜை அன்று பூஜை செய்யக்கூடிய நேரம் பின்னாடி கொடுத்துருக்கேன், அதன்படி அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சங்கல்பம் எடுத்துக்கோங்க. சங்கல்பம்னா ஒன்றும் இல்லை, நம்ம வேண்டுதல், நம்ம என்ன வேண்டணும்னு நினைக்கிறோமோ அது. இப்போ உதாரணமாக நம்ம 10ஆம் படிக்கிறோம், போர்டு எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னா அந்த போர்டு எக்ஸாமில் எந்தவித தடங்களும் வந்துடக்கூடாது, நல்லா எனக்கு ஞாபக சக்தியை கொடுத்து நல்லா படிக்கக்கூடிய திறமை கொடுத்து நல்லா படித்து அந்த எக்ஸாம் நல்லா மார்க்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு சங்கல்பமாக முதல்ல சாமி கிட்ட முறையிட்டுருங்க.
அதன் பிறகு சரஸ்வதி அந்தாதி, அப்புறம் காயத்ரி மந்திரம், சரஸ்வதியை நமக, இப்படி ஏதாவது மந்திரங்கள் சரஸ்வதிக்குரிய உகந்த பாடல்கள் ஏதாவது பாடி நீங்க பூஜை பண்ணிட்டு தீப தூப ஆராதனைகள் காமிச்சிட்டு உங்களோட வேண்டுதலை திரும்ப ஒரு தடவை வச்சுட்டு நீங்க கைகளில் கொஞ்சம் மஞ்சள் பூக்கள், அதாவது செவந்தி பூ இந்த மாதிரி கை நிறைய எடுத்து வச்சுட்டு அந்த படத்துக்கு முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிருங்க. அன்றைய தினம் நீங்க காலையில முதல் வேலையா மஞ்சள் கண்டிப்பா வாங்குங்க. மஞ்சள் பொடி, அதாவது மஞ்சள் நிறத்துல சில இப்ப பார்க்க விளம்பரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மஞ்சள் வீட்டுல வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த பூஜையில நீங்க மஞ்சளையும் வச்சு வாங்கி நீங்க வழிபாடு பண்ணா எப்பவுமே நம்ம வீட்டுல மங்களமும் வளமும் நிறைந்து இருக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம். vasantha Panchami நாள்ல நாம தொழிலும் துவங்கலாம், அதே டயத்துல கல்வியும் துவங்கலாம். இப்ப நம்ம பூஜை பண்றதுக்குரிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா vasantha Panchami பூஜை, saraswathi jayanthi பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம் காலை 5:01 இருந்து 7:30 வரைக்கும் நல்ல நேரம், முகூர்த்த நேரம் இருக்கு. அதே டயத்துல காலை 9 மணில இருந்து 9:01 இருந்து 10:10 வரைக்கும் ஒரு நல்ல நேரம் இருக்கு. அன்றைய தினம் ராகு காலம், யமகண்டம் எதுவுமே காலையில கிடையாது. அதனால காலை 5 மணில இருந்து 12:15 வரைக்குமே நமக்கு நல்ல நேரம் தான். இந்த முதல் 2 நேரத்தை முடிக்காதவங்க இந்த இடைப்பட்ட நேரத்துல எந்த நேரம்னாலும் தாராளமா நம்ம பூஜை செய்யலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.